வசதிகள் எல்லாம் சீரழிக்கப்பட்ட இந்த யுத்தம் காரணமாக தான். அது எவ்வாறு இருந்த பொழுதும் அதை நாங்கள் மீள கட்டியெழுப்ப வேணும், அது வளர வேணும். அதில் எந்த கிராமத்தினுடைய அபிவிருத்தியிலும் மிக முக்கியமானது வந்து கல்விதான். கல்வி இல்லாவிட்டால் எதுவும் முன்னேற முடியாது. ஆகவே இந்த கல்வியிலே நீங்கள் இந்த வித்தியாலயத்தினுடைய நூலகத்துக்கு அதை இங்கு கல்வி வைத்தவர்கள் புலம்பெயர்ந்து சென்றாலும் அது அந்த பாடசாலைகள் இந்த தரமத்தை உயர்த்த வேணும், அந்த இங்கே கல்வி கற்கின்ற பிள்ளைகளுடைய கல்வி தரம் உயர வேணும் என்றதிலே நீங்கள் மிகவும் அக்கறையாக ஆர்வமாக இருப்பது உண்மையிலேயே மிகவும் பாராட்டுதற்குரியது. நீங்கள் இந்த கிட்டத்தட்ட 1.5 கோடிக்கு மேலான ஒரு தொகையை செலவழித்து நீங்கள் வழங்கியிருக்கிறீர்கள். அந்த மாணிக்கம் பூமணி அவர்களுடைய ஞாபகத்தில் உள்ள நூலகமாக இது கட்டி எழுப்பப்பட்டிருக்கிறது. நூலகம் ஒரு முக்கியமானது. எதுவும் மனிதன் வந்து வாசிப்பதால் தான் பூரணம் அடைகிறான். உங்களுக்கு தெரியும், நூலகங்கள் யாழ்ப்பாண நூலகம் கூட ஏன் வைக்கப்பட்டதுன்னா அதனுடைய முக்கியத்துவம் காரணமாக தான். அவ்வாறு நூலகங்களுடைய முக்கியத்துவம் உங்களை எல்லோருக்கும் தெரியும். அந்த வகையிலே இந்த பிள்ளைகளுக்கு இது ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதமான நூலகம் ஒன்று அமைந்தது. இதை வளப்படுத்த வேண்டியது பொறுப்பு இருக்குது. அவை அந்த வகையில் அந்த ஒரு எந்த ஒரு அது எந்த நிறுவனமாக இருந்தாலும் சரி, தனியார் நிறுவனமாக இருந்தாலும் சரி, கல்லூரிகளாக இருந்தாலும் சரி, மற்றது வேறு எந்த நிறுவன அரச சேவை செய்கின்ற நிறுவனமாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய அந்த நிறுவனத்தினுடைய தலைமைத்துவ பண்பு தான் மிக முக்கியமானது. அந்த தலைமைத்துவ பண்பு எவ்வாறு செயல்படுகிறது என்பதை தான் அந்த நிறுவனம் வளர்ச்சி பெறுவதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். அதில் ஒரு ஆர்வம் அக்கறை இருக்க வேணும். அது இருந்தால் தன்னை பாட்டுக்கு முன்னேறும். அந்த தலைமைத்துவத்தின் ஊடாகத்தான், தலைமைத்துவத்தினுடைய செயற்பாட்டால் தான் அந்த ஊர் மக்களுடைய ஆதரவும் அவர்களுடைய அக்கறையும் அதுக்கு இருக்கும். பல பல பாடசாலைகளை நாங்கள் பார்க்கிறோம். சில வேளைகளிலே அவர்கள் உதவிகள் கிடைப்பதில்லை. இருந்தால் சில சில அதிபர்களது வெளிப்படைத்தன்மை இல்லாமல் இருக்கிறார்கள். மக்களோட கலந்து ஆலோசிப்பதில்லை. அதாலே அந்த தலைமைத்துவத்தாலே அந்த ஒற்றுமை இல்லாமல் போகிறது, அல்லது அந்த உதவிகள் இல்லாமல் போகிறது. ஆகவே நீங்கள் அந்த தலைமைத்துவம் எங்க இந்த ஆசிரியர் அந்த அதிபர் அவர்களுக்கு அதை சிறப்பாக செயல்படுகின்ற நீங்கள் அதை உணர்ந்து மிக சிறப்பாக உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து வழங்கிக் கொண்டு வருகிறீர்கள். ஆக இது ஒரு மிக முக்கியமான பிள்ளைகளின் கல்வி மிக முக்கியமானதாக கல்வித்தரம் உயர்வதற்கு நிச்சயமாக நாங்கள் உங்களால் முயற்சிகள் எடுப்போம். மற்ற அது மட்டுமில்லை, நான் இந்த விழா தொடங்குவதற்கு முன்னரும் கல்லூரியுடைய முதல்வர் அவர்கள் சில தங்களுக்கு கட்டிட வசதிகள் மிக குறைவாக இருப்பதாக குறிப்பிட்டிருந்தார்கள். நாங்கள் நிச்சயமாக அடுத்த வருடங்களவிலே அதை நாங்கள் கொடுப்போம் என்பதை கூறி இந்த பாடசாலை வளர வேணும். அதனுடைய இந்த பிள்ளைகள், அதை நீங்கள் சொன்ன மாதிரி இந்த பிள்ளைகள் அந்த அந்த கிராமத்திலே இருந்து அந்த பிள்ளைகள் வந்தால்தான் அதை அந்த கிராமத்தை வளர்ச்சி பாதையிலே கொண்டு செல்ல முடியும். அவர்கள் ஒரு உயர்ந்த நிலையை அடைவதற்கு இந்த கல்லூரி சமூகமும் இந்த கல்லூரி சமூகத்துடைய சார்ந்த இங்கு இருக்கின்றவர்களும் புலம்பெயர்ந்தவருடைய ஒத்துழைப்பு மிக முக்கியமானது. அந்த வகையிலே அவர்களுக்கும் மீண்டும் எனது பாராட்டுதலை நன்றியையும் கூறி இந்த பிள்ளைகளுடைய எதிர்காலம் சிறக்க எனது வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன்.
நன்றி.
அந்த குளத்திலே பாடசாலை மேசைகளை கொண்டு போய் அந்த ஜம்ப் பண்றதுக்குரிய அதை கட்டி அதிலே நின்று பயிற்றுவித்து இந்த சாதனைகளை படைக்கின்றார். எனவே இவ்வாறான நிலைகளிலும் நமது மாணவர்கள் பலவித சாதனைகளை படைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எமது பாடசாலை காமோதா சாதாரண தர வகுப்பு வரை கொண்ட ஒரு வகை இரண்டு பாடசாலை. அந்த பாடசாலை நாங்கள் காமோதா சாதாரண வரை கற்பித்து மாணவர்களை வேறு பாடசாலைகளுக்கு வழி அனுப்பி கொண்டிருக்கின்றோம். அவர்கள் ஒரு சிறந்த பெறுபவர்களை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். எமது பாடசாலையிலே இதுவரை அதிஉச்ச பெறுபவராக 8AC என்ற ஒரு ரிசல்ட்டை எமது மாணவர்கள் பெற்று தந்திருக்கின்றார்கள். அதை விட சென்ற வருடம் அந்த ரிசல்ட்டிலே 6A 2B 6A BC என்ற ரிசல்ட்ஸை பெறுபவர்களை பெற்று பாடசாலைக்கு பெருமை தந்திருக்கின்றார்கள். அவர்கள் மேலும் மேலும் படிக்க வேண்டும், மேலும் மேலும் கற்க வேண்டும். இந்த சமூகத்திலே ஒரு நல்ல பிரஜைகளாக, நல்ல ஒரு தொழில் வல்லுநர்களாக மாற வேண்டும்.